யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தை எல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன.
ஜீசஸ் ரிவார்ட்ஸ் மினிஸ்ட்ரி தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன் என்று ஏசாயாவின் தீர்க்க தரிசனத்தை இன்று வரை எங்கள் மத்தியில் காக்கிறவரான தகப்பனே, இன்றைய எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா புத்தகத்தினை தொடர்ச்சியாக தெரிந்து கொள்ள செய்யப்போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். ஏசாயாவின் புத்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் வேர் பற்றி பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்பதை பற்றியதாவது, அக்காலத்திலே கர்த்தர் லிவியாதான் என்னும் நீண்ட பாம்பை, லிவியாதான் என்னும் கோணலான சர்ப்பத்தையே கடிதும் பெரிதும் பலத்ததுமான தமது பட்டயத்தால் தண்டிப்பார். சமுத்திரத்தில் இருக்கிற வலு சர்ப்பத்தை கொன்று போடுவார். அக்காலத்திலே நல்ல திராட்சை ரசத்தை தரும் திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும், அதை குறித்து பாடுங்கள். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். உக்கிரம் என்னிடத்தில் இல்லை, முட்செடியையும் நெருஞ்சிலையும் எனக்கு விரோதமாய் யுத்தத்தில் கொண்டு வருகிறவன் யார்? நான் அவைகள் மேல் வந்து அவைகளை ஏகமாய் கொளுத்தி விடுவேன். இல்லாவிட்டால் அவன் என் பலனை பற்றி கொண்டு என்னோட ஒப்புரவாகட்டும், அவன் என்னுடனே ஒப்புரவாவான். யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்று ஏசாயா தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார். இப்பகுதி கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது சாத்தான் தோற்கடிக்கப்பட்டு பாதாளத்தில் ஆயிரம் ஆண்டு சிறையில் வைக்கப்படுவான். இதனை வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று ரெண்டிலும் லிவியாதான் என்ற பாம்பு கோணலான சர்ப்பம் என்பதும் வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டில் வலு சர்ப்பம் என்றும் அழைக்கப்படும் சாத்தானை குறிக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டு ஒன்பதில் பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் என்று அழைக்கப்படும் சாத்தானை பற்றி குறிக்கப்பட்டுள்ளது. சமுத்திரத்தில் மக்கள் கூட்டத்தில் இருக்கிற வலு சர்ப்பம் என்பது மக்கள் கூட்டத்திலிருந்து எழும்பி வரும் மிருகமாகிய அந்தி கிறிஸ்துவை குறிக்கிறது. அந்தி கிறிஸ்து கொல்லப்படுவான் என்று வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது இருபதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கசப்பான பழங்களை தந்த திராட்சை தோட்டம் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு பின்னர் மீண்டும் நற்கனி தருவதாக மாறும். கிறிஸ்துவின் வருகையின் போது மீதமுள்ள இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட்டு உலகின் எல்லா பாகங்களிலும் இருந்து இஸ்ரவேலர் தங்கள் நாட்டிற்கு வந்து சேருவர். எனவே கர்த்தருக்கு அக்காலத்தில் உக்கிரம் இருக்காது. இதனை மனதில் கொண்டவர்களாய் நாளும் கிறிஸ்துவின் வருகை காலத்திற்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்ள நம்மை மாற்றி அமைத்து கொண்டு கர்த்தரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தயாரானவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்தாவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.